தில்லி இளவரசி அத்தியாயம் 8. இரண்டாம் பிரகாரத்தின் உயரத்தில் இருந்து மட்டும் இன்னும் தாக்குதல் தொடர்வதை கவனித்தான் மாலிக் கபூர். ஏதோ ஒரு சிறு படை மறைந்திருந்து அம்பு வீசுகிறது. உயரத்திலிருந்து தாக்குவதால் எப்படி திருப்பி அடிப்பது என்று தெரியாத நிலையில் எவருமே எதிர்பாராத வண்ணம் அதனை செய்ய துணிந்தான் மாலிக் கபூர். கூட்டமாய் தனக்கு பயந்து மிரட்சியோடு நின்று கொண்டிருக்கும் மக்கள் கூட்டத்தில் இருந்து ஒரு வைணவரை இழுத்து வந்தான். அவரது உடல் எங்கும் எண்ணெயை ஊற்றி பற்ற வைத்தான். அரங்கா அரங்கா என்ற அவரது அலறலோடு சேர்ந்து அதை கண்ணுக்கு முன் கண்ட மக்கள் கூட்டத்தில் பெண்களும் பிள்ளைகளும் அலற என்ன நடக்கிறது என்பதை கவனித்தார் பஞ்சு கொண்டான் அதிர்ச்சியோடு. ஒய்சால வீரர்களில் இருவரை அழைத்தான். மறைந்திருக்கும் படை தனது ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடையாவிட்டால் இருக்கும் அத்தனை பேரையும் கொடூரமாக கொல்வேன். இதை அவர்களது மொழியில் சத்தமாக கூறு என்று கட்டளையிட்டான். அவர்களும் அவ்வாறே உரத்த குரலில் அறிவிப்பை செய்ய அடுத்து என்ன செய்யலாம் என பஞ்சு கொண்டான் யோசிக்க ஆரம்பிக்கும் முன்பு ஒரு இளைஞனை இழுத்து வந்து உயிரோடு அவனது தோலை உரிக்கச் சொல்லி கட்டளையிட்டான் மாலிக் கபூர். டில்லி வீரர்களும் வாளால் அந்த இளைஞனின் உடலை கிழித்து தோலை உரிக்க அந்த இளைஞனின் அலறல் அந்த பிராந்தியத்தையே கலங்கடித்தது. பார்த்து கொண்டிருந்த பெண்கள் மூர்ச்சையாகி கீழே விழுந்தனர். நெஞ்சே வெடித்துவிடும் போல இருந்தது மற்றவர்களுக்கு. அடுத்து கூட்டத்தில் இருந்து சிறு பிள்ளைகள் எல்லாம் இழுத்து வர செய்தான். அத்தனை பேரையும் வரிசையாக படுக்க வைத்தான். கை கால்களை கட்டினான். இரண்டு வெறி பிடித்த யானைகளை கொண்டு வர செய்தான். அடுத்து அவன் செய்யவிருப்பதை ஊகித்து கொண்ட பஞ்சு கொண்டான் இனி செய்வதற்கு ஏதும் இல்லை என்பவராய் தன்னுடன் இருந்த சொற்ப வீரர்களோடு தமது ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு பரண் விட்டு கீழிறங்கி மாலிக் கபூரிடம் சரணடைந்தார். எப்படியும் இப்படையை வெல்ல முடியாது என்ற பின் இழப்புகளையாவது தவிர்க்கலாமே என்ற எண்ணத்தில் மனம் வெதும்பி இறங்கி வந்தார் பஞ்சு கொண்டான். கூட்டத்தோடு அவர்களையும் சேர்த்து மண்டபத்தில் அடைத்து வைத்தான் மாலிக் கபூர். சுற்றி தனது வீரர்களை கேடயம் போல நிறுத்தினான். தகுந்த பாதுகாப்போடு கூட்டத்தின் முன் வந்து நின்றான். உரத்த குரலில் ஏதோ கூறினான். அது தமிழில் மொழிபெயர்த்து கூறப்பட்டது மக்களுக்கு கட்டளையாக. இதோ பாருங்கள், உங்களில் எவரையும் கொல்வதல்ல என் நோக்கம். எனக்கு தேவையானது இங்கிருக்கும் செல்வங்களான பொன், பொருள், ரத்தினங்கள், வைரங்கள், நவமணிகள், விலை உயர்ந்த பொன்னால் செய்யப்பட்ட உலோகச் சிலைகள், விக்கிரகங்கள் போன்றவைதான். அவற்றினை என்னிடம் ஒப்படைத்து விட்டால் போதும். என் வழி நான் போய்கொண்டே இருப்பேன். இல்லையேல் என்ன செய்வேன் என்பதை என்னாலேயே கூற முடியாது என்ற மாலிக் கபூரின் வாய்மொழி வார்த்தைகள் விளக்கப்பட்டன.
இல்லை, அதுபோல இங்கு ஏதும் இல்லை. எவரோ தவறான தகவலை உமக்கு தந்திருக்கிறார்கள் என்றார் பஞ்சு கொண்டான். அப்படியா? மண்ணுலக மன்னர்களுக்கு எல்லாம் அரசனாமே உங்களின் அரங்கன். ஆம், இது அரங்கனின் தேசம், எந்த மன்னரின் ஆளுமைக்கும் உட்படாத தேசம் என்றார் பஞ்சு கொண்டான். புவியாளும் மன்னர்களிடத்திலேயே அத்துணை செல்வங்கள் இருக்கும்போது அவர்களையே ஆளும் அரங்கனிடத்தில் ஒன்றுமில்லை என்று நீ கூற அதை நான் ஒப்புக்கொண்டு செல்வேன் என்று நினைக்கிறாயா என்று கூறி இகழ்ச்சியாக சிரித்தான் மாலிக் கபூர். அது இறைவனின் உடைமைகள், அதை கை கொள்ள நினைப்பது பெரும் பாவம். உங்கள் வம்சத்தையே அழித்துவிடும் இந்த செயல். அவசரப்பட்டும் உணர்ச்சி வயப்பட்டும் ஒரு வைணவ அந்தணர் அலற, ஆக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டீர்கள், அதற்காக நன்றி. அதே சமயம் தன்னையும் உங்களையும் இந்த நிலையில் காத்து கொள்ள முடியாத உங்கள் இறைவன் என்னையும் என் வம்சத்தினையும் அழிக்க மட்டும் எங்கிருந்து வருவான்? வரும்போது படை கொண்டு நானும் எதிர்த்து கொள்கிறேன். இப்போது என் தேவை உங்கள் இறைவனை பற்றியதும் அல்ல. எனக்கு தேவை அவற்றின் உடைமைகள். அவை இருக்கும் இடத்தை தெரிவியுங்கள், அது போதும். உங்கள் அரங்கனுக்கு சக்தி இருப்பின் என்னை வென்று அவற்றினை மீட்டுச் செல்லட்டும். இப்போது உங்களின் உயிர் காத்து கொள்ள இருப்பது ஒரே வழி. என் கேள்விக்கு பதில் என்ற மாலிக் கபூர் தனது பார்வையினை பிள்ளைகளை மிதித்து கூழாக்க காத்திருக்கும் யானைகளின் பக்கம் திருப்பி கை உயர்த்தி சைகை செய்ய மேல் அமர்ந்திருந்த டில்லி வீரர்கள் யானையை 2 அடி முன் நகர்த்த மிகச் சரியாக யானையின் கால்கள் முதலில் படுத்திருந்த பிள்ளைகள் இருவரின் மார்பிலும் தலையிலும் பதிய அலறக்கூட முடியாமல் பிள்ளைகள் சிதற, சிதறிய குருதி அடுத்து படுக்க வைத்திருந்த அத்தனை பிள்ளைகள் மீதும் தெரித்தது. பிள்ளைகளின் அலறல் சத்தம் கலங்கடித்தது கண்டவர்களை. மக்கள் கூட்டமும் அலற ஆரம்பித்தது. இதற்காகத்தான் சொன்னேன் என்னை காக்க வைக்க வேண்டாம் என்று. நீங்கள் தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் இழப்பு பலமாக இருக்கும். உங்களின் மௌனத்தால் உங்களின் அடுத்த தலைமுறை என்ற ஒன்று இல்லாமலேயே போய்விடும். இல்லாத உங்கள் அரங்கனுக்காக இருக்கும் பிள்ளைகளை இழந்து விடாதீர்கள் என்றான் மாலிக் கபூர் கோபத்தோடு. அழக்கூட திராணியின்றி அனைவரும் மௌனித்திருக்க அடுத்து தனது கையை மீண்டும் உயர்த்த மாலிக் கபூர் எத்தனிக்க, வேண்டாம் வேண்டாம், சொல்கிறோம் சொல்லிவிடுகிறோம் என்று கூட்டத்தில் சிலர் அலற கையை தாழ்த்தினான். திருவரங்க கோவிலின் பொக்கிஷ அறை கொள்ளையடிக்கப்பட்டது. ஒரு இரவு முழுவதும் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருந்தன பொன்னாலான பொருட்களும் ரத்தினங்களும் வைரங்களும். மாலிக் கபூரே திணறி போய் விட்டான். இத்தனை செல்வமா என விழி பிதுங்கி நின்றான். பெரிய பெரிய மூட்டைகளாக கட்டியும் மாளவில்லை. இறைவனின் திருவுருவங்கள் என கூறியும் அவன் கண்ணில் பட்டது என்னவோ அத்தனையும் பொன்னாலான பொருட்களாகத்தான். அத்தனையையும் வாரி குவித்தான், மூட்டைகளில் அடைத்தான். அரங்கனுக்குரிய அத்துணை பொருட்களையும் வாரினான். இன்னும் வேறென்ன இருக்கிறது என்று ஆராய்ந்தான். கருவறைக்குள் நுழைந்தான். இத்தனைக்கும் சொந்தக்காரன் இந்த விக்கிரகம்தானா என அழகிய மணவாளரை கண்டு வியந்தான்.
இத்தனை விலை உயர்ந்த பொருட்கள் இவருக்காக மட்டுமே எனில் இவரை எத்தனை விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் மனதினில் விழ அதனையும் தூக்கி கொண்டான். இவரையாவது எங்கள் இறைவனின் இந்த உருவத்தையாவது விட்டு செல்லக்கூடாதா? மக்கள் கதறி அழுது கெஞ்சினர். இவர் வந்து காப்பார், இவர் வந்து தண்டிப்பார் என்பதுதானே உங்களின் பெரிய நம்பிக்கை. அதனாலேயே இதனை விடாது எடுத்து செல்கிறேன். முதலில் என்னிடமிருந்து இவர் தன்னை காத்து கொள்ளட்டும் என்றவன் தனது இடது கையால் அந்த உற்சவ சிலையை தூக்கி மூட்டையில் போட்டு கட்டுங்கள் இத்தனை பேரின் மிகப்பெரிய நம்பிக்கையை என்று கேலியாக சிரித்தபடியே வீசி எறிய, அதனை பிடித்த அவனது வீரன் ஒருவன் அழகிய மணவாளரையும் ஒரு மூட்டையில் அடைத்து கட்டினான். விதி வலியது. திருவரங்க மாமன்னனான அரங்கன் கல் திரைக்கு பின்னால் சயனித்திருப்பது மாலிக் கபூருக்கு தெரியாமலேயே போனது. அவன் எடுத்துச் செல்லும் உற்சவரே அரங்கன் என மாலிக் கபூர் எண்ணிக்கொண்டதுதான் அரங்கனின் மிக பெரிய விளையாட்டாகி போனது என்பது எவருக்குமே தெரியாது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.